வணக்கம் நேயர்களே, Yugam Media youtube தளத்திற்காக இப்பொழுது பெரும் மதிப்புக்குரிய சிரேஷ்ட குருக்கள் என்று கூறுவதை விட உலகிலேயே இருக்கின்ற சகல குருக்களுக்கும் தலைமைத்துவமாக இருக்கின்ற மதிப்புக்குரிய சிவஸ்ரீ சோமஸ்கந்த குருக்கள் அவர்களுக்கு இன்று உதயன் தலைமைத்துவ விருது, அதாவது உதயன் லீடர்ஷிப் அவார்ட் twenty twenty four இன்று அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. It is a proud moment to Canadians, to all the Tamil, all the Hindu Tamils in the globe. ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்கள். அதாவது நீங்கள் பெற்ற விருதுடன் நிற்கிறீர்கள், தலைமைத்துவ விருது, அதாவது குருக்களுக்கு உரிய தலைமைத்துவ விருது. நீங்கள் ஏராளமான கும்பாபிஷேகங்கள், மகா விழாக்கள் மற்றும் ஏராளமான கோவில் கிரியைகள் எல்லாவற்றுக்கும் அதை விட சாதகச்சாரியர்களாக இருப்ப இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு தலைமை அதிகாரியாக இருக்கின்றீர்கள். கூறுங்கள் ஒரு சில வார்த்தைகள். How do you feel proud? எவ்வாறு நீங்கள் சந்தோஷமாக இருக்கின்றீர்கள்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். உதயன் பத்திரிகையினுடைய அந்த சிறப்பு விருது, ஏராளமான விருதுகள், பட்டங்கள், தங்கப் பதக்கங்கள் எல்லாம் எனக்கு கிடைத்திருந்தாலும் கூட இது உண்மையிலேயே சர்வதேசத்தில் உள்ளவர்களும் பார்த்து மகிழக்கூடிய, எல்லோருடைய அன்பையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான விருதாக கிடைத்ததாக நான் எண்ணுகிறேன். எல்லாம் கதிரமலை சிவன் சொர்ணாம்பிகாதேவி சமேத பொன்னம்பலவான பெருமானுடைய கைங்கரியத்தை நாங்கள் செய்து கொண்டு உலகமெல்லாம் இப்பொழுது புலம்பெயர்ந்து வாழுகின்ற நமது மக்கள் அழைக்கின்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று அங்கெல்லாம் அவர்களுக்கு சமய தீட்சை, திருமணம், கிரக பிரவேசம், கோயில்களிலே கும்பாபிஷேகம், மகோத்சவம் போன்ற கிரியைகளை எல்லாம் நடாத்தக்கூடிய பாக்கியத்தை கதிரமலை சிவன் தான் தந்திருக்கின்றார். அவருடைய திருவருளாலே எல்லோரையும் வாழ்த்திக் கொண்டு நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விருதை தந்த உதயன் பத்திரிகை ஆசிரியர் லோகேந்திரலிங்க குடும்பத்திற்கும் வந்திருந்த அனைவருக்கும், இதை பார்த்து ரசித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற சர்வதேசத்தில் உள்ளவர்களுக்கும் எல்லாம் வல்ல கதிரமலை சிவனுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று நல்லாசிகளையும் தெரிவித்து இந்த விருதை வழங்கிய உதயன் பத்திரிகை நிறுவனத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.